இன்றைக்கி evening snacks ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு மரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு இவ்வளோ சைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை நான் அடுப்பில் வச்சு வேக வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இதை உள்ளே போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு இப்போ இதை வேகட்டும். வேக வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வைக்கிறப்பே கிழங்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டே வேக வச்சுருவோம். இப்போ இது வேகட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தாலும் நான் இடையில எடுத்து குத்தி பார்த்தேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்து இந்த தோலை உரிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோலெல்லாம் உறிஞ்சு வந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம அதை எடுத்து வச்சுட்டு அதோட தோலை உரிச்சிட்டு தாளிக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து இது மாதிரி வடை சட்டியில் வச்சு வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் போட்டால் வந்து போதும், சீக்கிரம் வெந்துடும். தோலை உரித்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் சின்ன சின்ன பீஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வடை சட்டியை வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடை சட்டி வந்து காஞ்சிரட்டும். நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது வெடிக்கிறப்போ நம்ம கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரியணும். கடுகு வெடித்ததும் இந்த கருவேப்பிலை போட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் ஆட் சேர்த்துக்கல. நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுக்கலாம். சின்னவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாய் நறுக்கி போட வேண்டாம். இப்போ இதை வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த கிழங்குக்கு உப்பு போட்டோம். வெங்காயத்துக்கு மட்டும் தனியாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து அந்த மஞ்சள் வாசனம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா வாயு அதிகமாக இருக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ அவங்களாம் சாப்பிட்றதுனால அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே பெருங்காயம் போட்டுக்கலாம். அவங்க சா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெருங்காயம் போட்டு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. இதை நல்லா வணக்கிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த கிழங்க சேர்த்திடலாம்.
சேர்த்திட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வச்சு ஃபைனலாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கொத்தமல்லி தூவி இதை ஒரு பரட்டு வெட்டி இறக்கிக்கலாம். டேஸ்டியான நமக்கு கிழங்கு ரெடி, evening snacks.